நம்ம Nakkheeran டிவியோட தொடர்ந்து இணைந்திருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க.
திராவிட இயக்கம் தூக்கி பிடித்த கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இரண்டு பெயர்களை இன்று நீங்களும் கையில் எடுத்திருப்பது தமிழின் எதிர்காலம் என்பது இனிமேல் நம் கையில் இருக்கிறது என்ற நம்பிக்கையை தந்திருக்கிறது. அதற்கு நாம் பாஜகவிற்கு நன்றி சொல்ல வேண்டும். தமிழர்கள் எப்படி பிரிந்திருந்தாலும் மொழி என்று வரும்போது, இனம் என்று வரும்பொழுது, அடையாளம் என்று வரும்பொழுது, எந்த வேறுபாடு இருந்தாலும் ஒன்றாக எழுந்து நிற்கக்கூடியவர்கள் என்பதை நிரூபிப்பதற்கான ஒரு வாய்ப்பை அவர்கள் உருவாக்கி தந்திருக்கிறார்கள். கீழடியை பற்றி பேச வேண்டும் என்றால் அதை பற்றி கேள்விப்பட்ட போது அங்கு சென்று அதை பார்க்க வேண்டும் என்பதற்காக திரு அமர்நாத் அவர்கள் இருந்த பொழுது அங்கு நான் சென்றேன். அவர் அங்கு கண்டெடுக்கப்பட்ட பொருட்களை எல்லாம் எல்லாருக்கும் காட்டி விளக்கி கொண்டிருந்தார். அவருக்கு உதவி செய்வதற்கு படித்து கொண்டிருந்த, அவருக்கு கீழ் படித்து பயிற்சி பெற்று கொண்டிருந்த மாணவர்கள் பணியாற்றி கொண்டிருந்தார்கள். அவருடைய ஆர்வம், அமர்நாத் என்ற ஒரு தனிநபருடைய ஆர்வம் மட்டும்தான் அந்த கீழடியை அன்று உயிர்ப்போடு வைத்துக் கொண்டிருந்தது என்றால் அது மிக இல்லை. அப்பொழுதே அவர் மாற்றப்படுவார் என்ற சில செய்திகள் வந்து கொண்டிருந்ததால் பாராளுமன்றத்திலே இதை பற்றி கேள்வியை எழுப்பினோம். அப்பொழுது பாராளுமன்றத்தின் அமைச்சராக, அந்த செயல்பாடுகளுக்கான அமைச்சராக இருந்த முக்தார் அப்பாஸ் நக்வி அவர்கள் இதை அந்த துறையின் அமைச்சரிடம் கொண்டு சென்று ஒரு விளக்கத்தை பெற்று தருகிறேன் என்று எங்களுக்கு வாக்குறுதி அளித்தார். அதன்படி அவர் ஒரு கடிதத்தை அந்த துறை சார்ந்த அமைச்சர் அவர்களுக்கு எழுதி அந்த துறையிலிருந்து ஒரு பதில் வருகிறது. அந்த பதிலை என்னால் படிக்க முடியாது, ஏன்னா அது ஹிந்தியில் இருக்கு. இப்பொழுது எல்லாம் ஹிந்தியில தான் வருகிறது. ஆனால் நல்ல வேளை எனக்கு வந்திருக்கக்கூடிய கடிதம் ஆங்கிலத்திலே அனுப்பப்பட்டிருக்கிறது. அந்த இயக்குனர் அமைச்சர் அவர்களுக்கு, நக்வாஸ் அவர்களுக்கு அனுப்பிய அந்த பதிலை இங்கே நான் படிக்க விரும்புகிறேன். The excavation would be conducted under the direction of Dr. K. Amarnath Ramakrishna.
Superintending Archaeologist, Archaeological Survey of India, Excavation Branch 6, Bangalore, Karnataka. The sanction is further subjected to the provisions of the Ancient Monuments and Archaeological Sites and Remains Act 1958. The necessary expenditure sanction may be obtained whenever required as per para 12.91 to 12.15 of Archaeological Work Code. The approval is valid up to 39/2017. 30/9/17 வரை இந்த அப்ரூவல் வேலிடாக இருக்கும் என்று அங்கிருக்கக்கூடிய அந்த டைரக்டர் அமைச்சருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். என்ன எழுதியிருக்கிறார்? இந்த எக்ஸ்கவேஷன் என்பது, இந்த அகழ்வாராய்ச்சி என்பது டாக்டர் கே அமர்நாத் ராமகிருஷ்ணா அவர்களின் கீழ் அவரது மேற்பார்வையில் நடைபெறும் என்று உறுதியளித்திருக்கிறார். அவர் யாருக்கு உறுதியளித்திருக்கிறார்? முக்தார் அப்பாஸ் நக்வி அவர்களுக்கு உறுதியளித்திருக்கிறார். அந்த கடிதத்தை பார்த்துவிட்டு அதில் இருக்கக்கூடியவற்றை அந்த அமைச்சர் எனக்கு அனுப்பியிருக்கிறார். இப்படி ஒரு துறையின் அதிகாரி ஒரு அமைச்சருக்கு தந்திருக்கக்கூடிய அந்த வாக்குறுதி ஏன் காற்றில் பறந்து போகிறது? அதற்கான பின்னணி என்ன என்பதுதான் நம் கேள்வியாக இருக்கிறது. இருக்கக்கூடிய அதிகாரிகளை மாற்றலாம், அது பிரச்சனை இல்லை. ஆனால் பல சந்தர்ப்பங்களில் ஒரு அதிகாரி ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த தொடர்ச்சி கெட்டு போகாமல் இருப்பதற்காக அந்த அதிகாரிக்கு கால நீட்டிப்பு தருவது என்பது ஒன்று புதிய விஷயம் இல்லை. இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் தெரியும், மேடையில் இருக்கக்கூடியவர்களுக்கு தெரியும், முக்கியமாக சில ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டிருக்கக்கூடிய ஆய்வாளர்களுக்கு அந்த நீட்டிப்பு என்பது ஒரு புது புது விஷயம் இல்லை, வழமைக்கு மாறான ஒன்று இல்லை. ஆனால் இப்படிப்பட்ட சூழலிலே தன் வாக்குறுதியையும் மறுதளித்து எதற்காக அமர்நாத் அவர்கள் மாற்றப்படுகிறார் என்ற கேள்வி நமக்கு ஏன் எழாமல் இருக்க முடியும்? சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அமர்நாத் இந்த அகழ்வாராய்ச்சியிலே அதிகமான ஆர்வத்தை காட்டினார். அது மட்டும் இல்லாமல் சங்க காலத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக தமிழர்களின் சங்ககால வாழ்க்கையை எடுத்து கூறக்கூடிய ஒரு இடமாக கீழடி இருக்கிறது என்பதை வலியுறுத்த தொடங்கினார் என்பதற்காக அவர் மாற்றப்படுகிறார்.
இதுவரை இந்த நாகரீகம், மக்களின் நாகரீகம் என்பது வட இந்தியாவிலிருந்துதான் வருகிறது என்று நாம் நம்ப வைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த கீழடி கண்டெடுக்கப்பட்ட பிறகு இது அதைவிட தொன்மை வாய்ந்ததாகவும் இருக்கக்கூடும் என்ற அந்த பயத்திலே அதை தாண்டி ஒரு காலத்தை நாம் அடைந்து விட முடியாத, அதை தாண்டிய ஒரு நாகரிகத்தை உடையவர்கள் நாம் என்பது நிரூபிக்கப்பட்டுவிடக் கூடாது என்பதற்காக மட்டும்தான் அவர் மாற்றப்படுகிறார். வேறு என்ன காரணம் இருக்க முடியும்? மறுபடியும் மறுபடியும் மத்தியிலே இருக்கக்கூடியவர்கள், அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவர்களை மட்டும் சொல்லவில்லை நான், அங்கே இருக்கக்கூடிய பல பேர் அவர்களை தாண்டிய ஒரு நாகரிகம், ஒரு பண்பாடு, கலாச்சாரம் என்பது தமிழர்களுக்கு தென்னாட்டிற்கு இருந்துவிடக்கூடாது என்பதில் மிக கவனமாக அவர்கள் இருக்கிறார்கள், இருந்து கொண்டிருக்கிறார்கள், எப்பொழுதுமே இருக்கிறார்கள். இதை எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டிய, உடைக்க வேண்டிய தருணம் இது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இதை விட்டோம் என்றால், இந்த சந்தர்ப்பத்தை விட்டோம் என்றால், நமது கலாச்சாரம், நம் முன்னோர்களின் வாழ்க்கை, நம் பாரம்பரியம், நாம் யார் என்பதன் அடையாளம் எல்லாவற்றையும் அழிப்பதற்கு நாமும் உடந்தையாக இருந்திருக்கிறோம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த கீழடி பற்றி பல கருத்துக்கள் சொல்லப்படுகிறது. உண்மையிலேயே மதுரை என்பது இதுதான் என்று சில பேர் கருத்துக்களை சொல்லுகிறார்கள். சில பேர் அது ஒரு தொழிற்சாலையாக, அந்த தொழிற்சாலையை சுற்றி மக்கள் வசித்த ஒரு இடமாக இருக்கக்கூடும் என்று சொல்கிறார்கள். அங்கே கண்டெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஓடுகளில், அங்கே இருக்கக்கூடிய அந்த பானைகளில் பெயர் பொறிக்கப்பட்டிருக்கிறது. உதிரன் என்று ஒரு பெயர் இருக்கிறது. பிராகிருதத்தில் நமக்கும் இலங்கைக்கும் தொடர்புகள் இருந்தது என்பதை குறிக்கக்கூடிய அளவிற்கு பிராகிருதத்தில் ஒரு பெயர் இருக்கிறது. இப்படி நமக்கு பல நாடுகளோடு வணிக தொடர்பு இருந்திருக்கிறது, வியாபார தொடர்பு இருந்திருக்கிறது, அங்கெல்லாம் நாம் சென்று வந்திருக்கிறோம் என்பதையெல்லாம் மிக தெளிவாக சொல்லக்கூடிய கண்டுபிடிப்புகள் அங்கே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. நான் கீழடிக்கு சென்ற பொழுது அமர்நாத் அவர்கள் ஒரு செய்தியை பகிர்ந்து கொண்டார்.
ஒரு பானையை கண்டெடுக்கிறார்கள். 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் செய்யப்பட்ட மண்ணிலே புதைந்து கிடந்த ஒரு பானை அங்கே கண்டெடுக்கப்படுகிறது. மிக மகிழ்ச்சியோடு முழுதாக கிடைக்கக்கூடிய ஒரு பானை, அதை எடுத்து வைக்கிறார்கள். உணவு இடைவேளைக்கு போய்விட்டு மறுபடியும் வந்து பார்த்தால் அங்கே வழியிலே போகக்கூடியவர்கள் யாரோ ஒருவர் ஒரு கல்லை எடுத்து அதன் மீது எறிந்து அந்த பானை உடைந்து போகிறது. 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் தமிழன் செய்த ஒரு பொருள் கண்டெடுக்கப்பட்ட 5 நிமிடத்திலே அது உடைக்கப்படுகிறது. ஏன்? ஏனென்றால் இதையெல்லாம் பாதுகாத்து வைக்கக்கூடிய ஒரு காட்சியகம், ஒரு தொல்லியல் காட்சியகம், ஒரு மியூசியம் அங்கே இல்லை. இதை நான் அரசியலாக்க விரும்பவில்லை. ஆனால் இதை கூட செய்ய வேண்டும் என்று உணராத தமிழக அரசாங்கம் இன்று இருக்கக்கூடிய தமிழக அரசாங்கம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இன்று வழக்கு மன்றத்திற்கு இதை எடுத்துக்கொண்டு போய் ஒருவர் அங்கு வழக்காடி அங்கே இருக்கக்கூடிய நீதிபதிகள் கேட்கிறார்கள், ஏன் அங்கே ஒரு அருங்காட்சியகம் அமைக்கப்படவில்லை, ஏன் அரசாங்கம் அதற்கு உதவி செய்யவில்லை, இங்கே இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் கொண்டு போய் பெங்களூர்ல எதுக்காக வைக்க வேண்டும், அங்கு கொடவுன்ல அடைத்து வைக்கக்கூடிய நிலை ஏன் தமிழ்நாட்டிலே எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த 5000 பொருட்களுக்கு உருவாக்கப்பட வேண்டும் என்று நீதிபதிகள் கேள்வி கேட்க பிறகு அரசாங்கம் நாங்கள் 2 ஏக்கர் இடத்தை தருகிறோம், பரிசீலிக்கிறோம் என்று பதில் சொல்லுகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலை தமிழ்நாட்டிலே மிக அருமையான இந்த சரித்திரத்தையே மாற்றி போடக்கூடிய ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. நான் ஒன்றே ஒன்று மத்திய அரசாங்கத்தை பார்த்து கேட்கிறேன். GST கொண்டு வரீங்க, ஒன் இந்தியா ஒன் டாக்ஸ் என்று சொல்கிறீர்கள், ஹிந்தியை கொண்டு வரணும்னு சொல்றீங்க. அதுக்கு காரணம் நாம் ஒரே நாட்டை சார்ந்தவர்கள் ஒரே மொழியிலே பேச வேண்டும் என்று சொல்கிறீர்கள். ஆனால் எங்கள் கண்டுபிடிப்புகள் இங்கே நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கை மட்டும் இந்திய வாழ்க்கை இல்லையா? அதை மட்டும் எதற்காக மறைக்க வேண்டும்? தமிழனின் கலாச்சாரத்தை, பண்பாடை, மொழியை எப்படி நீங்கள் அழிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அதுபோல தமிழனின் பண்பாட்டை, கலாச்சாரத்தை, நாகரீகத்தை, சரித்திரத்தை அழிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் தான் மத்தியிலே இருக்கக்கூடியவர்களை இந்த கீழடிக்கு இத்தனை போராட்டங்களை நம்மை கையில் எடுக்க வைத்திருக்கிறது. எதற்காக நாங்கள் பாராளுமன்றத்தில் பேச வேண்டும்?
அரசாங்கம் பெருமையோடு செய்ய வேண்டிய ஒரு காரியம். எதற்காக இந்த இயக்கத்தை சார்ந்த தோழர்கள் எல்லாம், அரசியல் கட்சிகள் எல்லாம் இதை ஒரு போராட்டமாக மாற்ற வேண்டும்? மக்கள் ஏன் அங்கே நின்று அமைச்சர்கள் முன்னால் போராட வேண்டும்? இந்திய நாடு ஒரு நாடு தானே, பெருமையாக சொல்கிறீர்களே. அப்பொழுது எங்களுடைய பண்பாடு, எங்களுடைய வாழ்க்கையை மட்டும் நிலைநாட்டுவதற்கு, நிலைநிறுத்துவதற்கு, கண்டறிவதற்கு நாங்கள் ஏன் போராட வேண்டியிருக்கிறது? இதை சிந்தித்தோம் என்றால் இன்று இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுக்கும் பின்னணியிலே இருக்கக்கூடிய நம்மை அழிக்க வேண்டும், வடக்கு வாழ வேண்டும், தெற்கு தேய வேண்டும் என்ற அந்த எண்ணம் நமக்கு தெளிவாக புரியும். நான் ஏதோ பிரித்தாள வேண்டும் என்பதற்காகவோ பிரிவினை அரசியல் பேச வேண்டும் என்பதற்காகவோ இதை நான் சொல்லவில்லை. பாஸ்போர்ட்ல ஹிந்தியை கொண்டு வர வேண்டும். எனக்கு படிக்க தெரியாது, என் பேரை என் பாஸ்போர்ட்ல எனக்கு தெரியாத ஒரு மொழியில் நீங்கள் ஏன் எழுத வேண்டும்? சொல்லலாமே. ஹிந்தி ஹிந்தி வேண்டாம் என்பவர்களுக்கு தமிழ், தமிழ் வேண்டாம் என்பவர்களுக்கு கன்னடா, கன்னடா வேண்டாம் என்பவர்களுக்கு தன்னுடைய சொந்த மொழி, தனக்கு வேண்டும் என் ஆங்கிலத்திலும் தனக்கு தெரிந்த மொழியிலும். ஏன்னா ரீஜனல் பாஸ்போர்ட் ஆஃபீஸில் தான் பாஸ்போர்ட் வாங்குறோம் இல்லையா? அதில் ஏன் ஹிந்தியை கொண்டு வந்து திணிக்கிறீர்கள்? ஒவ்வொரு அடியிலும், ஒவ்வொரு வழியிலும், ஒவ்வொரு இடத்திலும், எந்தெந்த இடங்களிலெல்லாம் முடியுமோ ஒரு கலாச்சார மொழி படையெடுப்பாக இந்த ஆட்சி அரசாங்கம் ஹிந்தியை திணிக்க முற்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த திணிப்பை நீங்கள் எங்களுடைய கலாச்சாரத்தை, சரித்திரத்தை அழித்து விட்டால் இன்னும் சுலபமாக செய்துவிட முடியும் என்ற எண்ணத்தோடு அவர்கள் இந்த கீழடியை கூட மூடி மறைக்க பார்க்கிறார்கள். இதற்கு நாம் ஒரு காலும் ஒத்து போகக்கூடாது, போக மாட்டீர்கள் என்ற நம்பிக்கை நிச்சயமாக உங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது எனக்கு இருக்கிறது. நான் இந்த மேடையிலே உங்களுக்கு ஒரு உறுதியை தருகிறேன். நிச்சயமாக நாங்கள் பாராளுமன்றத்திலே இருக்கும் வரை தொடர்ந்து இதற்காக போராடி கொண்டே இருப்போம், குரல் எழுப்பிக் கொண்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.